chennai ஆட்சியர் அலுவலகம் அருகே எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு dengue கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், முன்கள பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தகவல்களை விவரமாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் பராசக்தி. chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு dengue கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர்கள் சங்கம் சார்பில் தற்போது போராட்டம் என்பதனை முன்னெடுத்திருக்கின்றனர். குறிப்பாக இவர்களுக்கு இந்த பணியாளர்களுக்கு தொடர்ச்சியாக மாத ஊதியம் அல்லாமல் தினக்கூலியிலேயே பணியமர்த்தப்பட்டிருப்பதாகவும் அதனுடைய ஊதியம் என்பதும் ஒரு சில மாவட்டங்களில் உரிய ஊதியம் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்துடன் இந்த போராட்டம் என்பதும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான அந்த மாத ஊதியம் மற்றும் பணி நிரம்ப நிரந்தரத்தை திமுக அரசு செய்ய வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினேழாவது வாக்குறுதியில் dengue கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்களை நிரந்தரம் செய்திடுவோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு எட்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சி என்பதையும் தொடர்ச்சியாக நம்மால் பார்க்க முடிகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக பதாகைகளை ஏந்தியும் அதே போல கோஷங்கள் எழுப்பியும் பணி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். கடந்த பதினேழு வருடங்களாக தினக்கூலி அடிப்படையில் மட்டுமே நாங்கள் ஊதியம் பெறுவதாக ஒரு குற்றச்சாட்டினை வைத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் dengue கொசு அதாவது dengue நோய் பதிவு செய்யப்படக்கூடிய இரண்டு மூன்று ஊராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் இருநூறு ரூபாய் வந்து அபராதம் விதிப்பதாக தகவல் என்பதையும் தெரிவித்திருக்கின்றனர். இருநூறு ரூபாய்க்கு மட்டுமே தினக்கூலியாக சம்பளம் செய்யும் எங்களிடம் இந்த அபராத தொகையை கொடுத்து விட்டால் எங்களுக்கான சம்பளம் கிடைக்காது என்றும் ஒரு வேதனை என்பதையும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பார்மசி அல்லது மருந்தகத்தில் பணியாற்றக்கூடிய நபர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகின்ற அதே பணிகளை தான் தாங்களும் மேற்கொண்டாலும் எந்தவித ஊதியமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். டிபிசி பணியாளர்கள் நாங்கள் கொத்தடிமையாக தான் இந்த திமுக ஆட்சியில் வாழ்வதாகவும் வாழ்வாதாரம் காரணமாக எங்களால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியவில்லை என்றும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற எங்களுடைய கோரிக்கை ஒன்றாக இருக்கிறது, இதை தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். நகராட்சி மற்றும் பேரூராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி ஆகியவற்றில் பணிபுரியக்கூடிய dengue கொசு புழு ஒழிப்பு பணியாளர்களுக்கு இந்த சமவேலைக்கு சம ஊதியம் என்பதனை அரசு உடனடியாக தர வேண்டும் என்றும் மருத்துவத்துறையிடம் பல்வேறு முறை முறையிட்டும் அதே போல மனுக்களை கொடுத்தும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கவில்லை இல்லை இல்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குறைந்தபட்ச ஊதியம் மாதம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், பணி நீக்கம் செய்யாமல் எங்களுக்கான அந்த பணி நிரந்தரத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினையும் முன்வைத்து தொடர்ச்சியாக போராட்டி இருக்கின்றனர். இந்த போராட்டத்திற்கு அரசு செவிசாய்க்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டமாக கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்றும் இந்த பிரச்சனையில் முதலமைச்சர் தீர்வு காண வேண்டும் என்றும் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினேழை நிறைவேற்றி எங்களுடைய பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை அழுத்த திருத்தமாக இந்த போராட்டத்தின் மூலமாக தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பராசக்தி.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.